சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். தேவாரம். கருத்துடைய மறையவர் சேர் கழுமலம் மெய்த்தோணிபுரம் கனகமாட உருத்திகள் வெங்குரு புகலி ஓங்குதராய் உலகாரும் கொச்சை காழி திருத்திகழும் சிரபுரம் தேவேந்திரன் ஊர் செங்கமலத்து அயன் ஊர் தெய்வ தருத்திகளும் பொழில் உரவம் சண்பை சடைமுடி அண்ணல் தங்கும் ஊரே. திருவாசகம். சீவார்த்து ஈ மொய்த்து அழுக்கொடு திரியும் சிறு குடில் இது சிதைய கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. தேவாதேவர்க்கு அரியானே சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருவிசைப்பா. பந்த பாசமெல்லாம் அறப்பக பாச நீக்கிய பன்முனிவரோடு அந்தணர் வணங்கும் அணியார் தில்லை அம்பலவன் செந்தழல் புரைபேணியும் திகழும் திருவயிறும் வயிற்றினுள் உந்தி வான் சுழி என் உள்ளத்துள் இடம் கொண்டனவே. திருப்பல்லாண்டு. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடியணி மார்விளங்கும் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியார் நெறி தந்து வந்து என் மனத்தகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பல்பெரு நல்கிளை உவப்ப பயில் பருவ சிறப்பெல்லாம் செல்வமிகு தந்தையார் திருப்பெருகும் செயல் புரிய மல்கு பெரும் பாராட்டின் வளர்கின்றார் விடையவர் பால் அல்கிய அன்புடன் அழகின் கொழுந்து எழுவது என வளர்வார்.
சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். நாம் அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.